Hi friends, welcome to Nidhi Payanam channel. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேசிக்காக நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், லீகலாக போகிறதுக்கு என்ன டைப்பாக உங்கள் பிஸ்னஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்ரேட்டர்ஷிப் சொல்லுவாங்க. செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் ஃபேர்ம் அப்படின்றது சொல்லலாம். தேர்டு ஒன்று ப்ரைவேட் லிமிடெடு, ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா LLP, limited liability. இந்த 4 டைப்பாக உங்கள் பிஸ்னஸை வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த 4 டைப்பில் எந்த பிஸ்னஸ் வேணால், எனி டைப் ஆஃப் பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து இந்த 4லேயுமே ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு மளிகை கடைனா ப்ரொப்ரேட்டரில் தான் பண்ணணும், ஒரு ஐடி கம்பெனினா ப்ரைவேட் லிமிடெடில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு மளிகை கடையும் நீங்கள் வந்து ப்ரைவேட் லிமிடெடில் ரன் பண்ணலாம், ஒரு ஐடி கம்பெனியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொப்ரேட்டரில் ரன் பண்ணலாம். ஸோ கண்டிஷனில் எதுவுமே கிடையாது. நீங்கள் எதையை சூஸ் பண்ண போகிறீங்க, எதை சூஸ் பண்ணனா உங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 2 டைப் பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து ப்ரொப்ரேட்டர்ஷிப்பு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப். இப்போ வந்து ப்ரொப்ரேட்டர்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 பிரான்ச்சாக பிரிக்கலாம், ஓகேங்களா? ஒன்று வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவல், உங்களுடைய பேன் கார்டு இருக்குது இல்லையா, நீங்கள் உங்களுடைய பேரில் ஒரு பேன் கார்டு வச்சுருக்கீங்க, உங்களுடைய பேரில் ஒரு ஆதார் கார்டு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பேன் கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு மளிகை கடை வைக்க போகிறீங்க, அவங்க பேர் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ என்னுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா பரமகுரு. நான் பேன் கார்டு வச்சுருக்கேன். என்னுடைய பேன் கார்டுலேயும் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பரமகுரு, ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணலான்னா ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கலாம். மளிகை கடை வந்து பார்த்தீங்கன்னா பரமகுரு ட்ரேடர்ஸ்னு வைக்கலாம், இல்லையா பரமகுரு மளிகை கடைன்னு வைக்கலாம், ஓகேங்களா? இல்லையா பரமகுரு என்டர்பிரைசஸ்னு வைக்கலாம், எப்படி வேணால் வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பேன் கார்டு, இண்டிவிஜுவல் பேன் கார்டை வச்சு வைக்கிறது, ஓகேங்களா? இது ஒரு டைப்பு ப்ரொப்ரேட்டர்ஷிப்பில். ரெண்டாவது டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு HUF அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேன் கார்டு தனியாக வாங்கலாம். இந்த HUF pan card வாங்குறதுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கணும், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து ஒரு மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னா அந்த மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, நீங்கள், உங்கள் மனைவி மற்றும் வந்து உங்களுடைய குழந்தைகள், இவங்க எல்லாத்தையுமே காட்டி நீங்கள் வந்து ஒரு பேன் கார்டு எடுத்துக்கலாம். அந்த பேன் கார்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஸ் யூஷுவல் உங்களுடைய இண்டிவிஜுவல் பேன் கார்டு எப்படியோ அதே மாதிரியே தான் வந்து பார்த்திங்கன்னா HUF pan கார்டுமே வந்து ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் உங்களுடைய இண்டிவிஜுவல் பேன் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணலாம். அதே வந்து HUF pan கார்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு Income Tax ப்ராக்டிஷனராக இருக்கேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா Income Tax practitioner அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனது சர்வீஸ் ஓரியன்டில் வந்துடும். ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா GST limit அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 lakhs வரைக்கும் நான் வந்து வித்தவுட் GSTயில் பண்ண முடியும். இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மளிகை கடை வைக்கணும்னு நான் வந்து ஐடியா பண்ணுறேன். ஓகேங்களா? இதெல்லாம் நான் பண்ணிவிட்டு இப்போ என்னுடைய நேம்லேயே ஆரம்பிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நான் போகிறேன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ரெண்டாவது ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன். அதில் வந்து இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா என்னுடைய எக்ஸிஸ்டிங் பேன்லேயே நான் வந்து அந்த பிஸ்னஸை லிங்க் பண்ண வேணாம், ஏன்னா இது சர்வீஸ் தனியாக இருக்கட்டும், அது போக வந்து பிஸ்னஸ் தனியாக இருக்கட்டும் டிசைட் பண்ணுறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வச்சு என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணி என்னுடைய நேமு, என்னுடைய மனைவி நேமு, குழந்தைகள் நேமு இதெல்லாம் ஆட் பண்ணி நான் வந்து ஒரு பேனுக்கு அப்ளை பண்ணுவேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலின்னு சொல்லிட்டு நேம் HUFனு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே நான் பேன் அப்ளை பண்ணேன்னா எனக்கு ஒரு 10 to 15 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பேன் வந்துடும். ஓகேங்களா? அந்த பேனை வச்சு நான் வந்து இன்னொரு பிஸ்னஸ் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து எனக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் இருக்குது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் மீன்ஸ் என்னுடைய ஆடிட்டர் ஆஃபீஸ் இன்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இண்டிவிஜுவல் பேனில் வந்துடும். இப்போ நான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் சொல்லியிருக்குது இல்லையா, 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது அப்படின்றது. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இண்டிவிஜுவல் பேன் கார்டுக்கு அந்த பெனிஃபிட்டை எடுத்துக்கலாம். அதே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் என்னுடைய செகண்ட் HUF pan நான் வாங்கியிருக்கேன் இல்லையா, அந்த பிஸ்னஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 lakhs. இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா புது ஸ்கீம் படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபினான்சியல் இயருக்கு 25-26க்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 lakhs வரைக்கும் இன்கம் கிடையாது. ஓகேங்களா? இன்கம்க்கு டேக்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ என்னுடைய இண்டிவிஜுவல் பேனில் வந்து 12 லட்சம் வரைக்கும் நான் வந்து பெனிஃபிட் எடுத்துக்க போகிறேன். என்னுடைய HUF pan card இருக்குது இல்லைங்களா, அதையை வச்சு நான் ஒரு 12 லட்சம் வரைக்கும் நான் வந்து எலிஜிபிலிட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறேன். ரெண்டு பிஸ்னஸோட இன்கம் இப்போ வந்து நான் வந்து என்னுடைய ப்ரொப்ரேட்டர்ஷிப் பேன் கார்டை மட்டும் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்னுடைய ஆடிட்டிங் இன்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 8 லட்ச ரூபா வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க வருஷத்துக்கு. இப்போ நான் வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணுறேன். பிஸ்னஸில் வந்து ஒரு 1 crore எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டர்ன் ஓவர் நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அதில் ஒரு 8% நம்ம வந்து இன்கம் ஆஃபர் பண்ணோம். கவர்மெண்ட்டினுடைய நாம்ஸ் படி நான் வந்து வித்தவுட் புக்ஸில் வந்து நான் Income Tax ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னா 8 லட்ச ரூபா நான் வந்து காட்டணும். ஸோ இப்போ என்னுடைய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஆடிட்டர் ஆஃபீஸ் இன்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 8 லட்ச ரூபா வந்துருச்சு. ப்ளஸ் வந்து பிஸ்னஸில் டர்ன் ஓவரில் 1 crore, அதுக்கு 8% போட்டோம்னா 8 லட்ச ரூபா வந்துருச்சு. ஸோ என்னுடைய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா 16 லட்ச ரூபா. ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரே பேன் கார்டில் பண்ணியிருந்தேன்னா இந்த 16 லட்சத்துக்கு ஓகேங்களா நான் எவ்வளோ டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 16 லட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1,80,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1,80,000 ரூபா நான் வந்து டேக்ஸ் கட்டியாகணும். அப்ராக்சிமேட்டாக ஒரு 1,80,000 ரூபா நான் வந்து டேக்ஸ் கட்டியாகணும். இப்போ நம்ம முன்ன பேசின மாதிரி ஓகேங்களா. இப்போ என்கிட்ட ரெண்டு பேன் இருக்குது, HUF pan ஒன்று இருக்குது, இண்டிவிஜுவல் பேன் ஒன்று இருக்குது அப்படின்னா இங்கே 8 லட்சம், அங்கே 8 லட்சம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து டேக்ஸே வராது. ஏன்னா நான் வந்து 12 lakhs லிமிட்குள்ளே தான் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1,80,000 ரூபா நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மிச்சம் பண்ணலாம். ஓகேங்களா. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் HUF இது ரெண்டுலேயுமே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்க போகுது. இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா டேக்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம். இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இண்டிவிஜுவல் HUF இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு. செகண்ட் ஒன்று வந்து பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப்பில் ஓப்பன் பண்ணலாம். மொத்தமாக இந்த ரெண்டு டைப்பாக நம்ம பண்ணலாம். ஓகேங்களா. அடுத்து வந்து பார்ட்னர்ஷிப். ஓகேங்களா. இது ரெண்டையும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஓகே, நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டீங்க ஒரு இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பிஸ்னஸ் பிளேஸ் அது வந்து வாடகை இடமா உங்களுடைய சொந்த இடமா அப்படின்றது ஒரு பாயிண்ட் இருக்குது. சொந்த இடமா இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இப்போ வாடகை இடமா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஓனர்கிட்ட நீங்கள் ஒரு வாடகை ஒப்பந்த பத்திரம் போடணும். இப்போ இந்த வாடகை ஒப்பந்த பத்திரம் எத்தனை நாள் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து கடை ஆரம்பிக்கும் போது ஒரு GST registration எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாடகை ஒப்பந்த பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 11 மாதத்துக்கு தான் போடணும். 11 மாதத்துக்கு போட்டிங்கன்னா தான் நம்ம அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்தை பயன்படுத்தி நம்ம ஒரு GST registration எடுக்க முடியும். ஏன் 11 மாதத்துக்கு மேலே போட்டால் எடுக்க முடியாதான்னு பார்த்தீங்கன்னா, 11 மாதத்துக்கு மேலே போடும்போது அந்த வாடகை ஒப்பந்த பத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா 11 மாதத்துக்கு மேலே போடக்கூடிய அத்தனை வாடகை ஒப்பந்த பத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் அந்த வாடகை ஒப்பந்த பத்திரத்தை ப்ரூஃபாக நீங்கள் என்க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு GST registration எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து வாடகை ஒப்பந்த பத்திரம் போட்டுட்டீங்க, 11 மாதத்துக்கு நீங்கள் வந்து போட்டுட்டீங்க. இப்போ வந்து நான் GST எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். அந்த GST எடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிஸ்னஸ் டைப்பை பொறுத்து அது வந்து மாறும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம லிமிட்ஸ் பார்ப்போம். ஒரு GST எடுக்கணும்னா நமக்கு வந்து டர்ன் ஓவர் லிமிட் பார்ப்போம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் உங்கள் பொருள் வந்து விற்பனை பண்ண போகிறீங்க அப்படின்னா 40 லட்சம் வரைக்கும் GST கிடையாது. உங்களுடைய டர்ன் ஓவர் எப்போ 40 லட்சம் கிராஸ் ஆகுதோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பல்சரி GST registration எடுத்தாகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்ஸ் சேல் பண்ணுறவங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ் இருக்குது. ஒரு சிவில் இன்ஜினியர்ஸாக இருக்காங்க. இப்போ சிவில் இன்ஜினியர்ஸ்லாம் பண்ணி கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ஒர்க்கு தான். இப்போ வந்து லேபர் கான்ட்ராக்ட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஒரு சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க் பண்ணி கொடுக்கறது. அதை தவிர நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டில் இருந்துக்கிட்டு கம்ப்யூட்டரில் யாருக்கும் ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுக்கறது, ஃப்ரீலான்சிங் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வீஸ்க்கு கீழே தான் வரும். இப்போ இவங்களுக்கு வந்து லிமிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 lakhs தான், 40 lakhs கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெண்டு விதம், நீங்கள் கூட்ஸை சேல் பண்ண போகிறீங்களா, சர்வீஸை சேல் பண்ண போகிறீங்களா? கூட்ஸ்னால் 40 லட்சம் வித்தின் தமிழ்நாட்டுக்குள்ளே. ஓகேங்களா? இதே வந்து சர்வீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 lakhs, அது தமிழ்நாட்டுக்குள்ளேயோ அதர் ஸ்டேட்டோ அது எங்கே வேணால் இருக்கலாம், பட் 20 lakhs தான் லிமிட்டு. ஸோ இதை பொறுத்து உங்களுக்கு வந்து GST applicable வரும். இன்னொன்று வந்து தேர்ட் கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஆன்லைனில் உங்கள் பொருளை வந்து சேல் பண்ண போகிறீங்க. எப்படின்னா ஒரு அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ நீங்கள் வந்து பண்ணலாம்னு டிசைட் பண்ணி தான் இந்த பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன், GST registration வந்து பார்த்திங்கன்னா மேண்டேட்ரி. நீங்கள் GST registration இருந்தால் தான் நீங்கள் வந்து ஆன்லைன் மார்க்கெட்டுக்குள்ளே வர முடியும். இதே வந்து நீங்கள் ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் நீங்கள் டிசைட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஜொமேட்டோ, ஸ்விக்கி, ஜொமேட்டோவில் வந்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து சேல் பண்ணணும், அவங்ககிட்ட டைஅப் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துலையுமே கம்பல்சரி உங்களுடைய GST registration தேவைப்படும். உங்கள் GSTன்னு எடுத்துக்கிட்டால் இந்தந்த கேட்டகரியில் தான் உங்களுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ இந்த GSTன்றது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுக்குமே தான். இண்டிவிஜுவலாக இருந்தாலும் சரி, HUF-ஆக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்ட்னர்ஷிப் ஃபேமாக எடுக்கிறீங்க அப்படின்னா GST condition வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பேசிக்காக. இதெல்லாம் இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் நீங்கள் GST எடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் GST எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GST registration மேண்டேட்ரியாக வரும். அது எப்படின்னா RCM பேசிஸில் நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி வருது அப்படின்ற பட்சத்தில் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா GST registration எடுத்தாகணும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் ஃபேம் அப்படின்னா கூட்டாண்மை நிறுவனம்னு சொல்லுவோம் தமிழில். ஓகேங்களா? நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர் 3 பேர் இருக்கலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2 பேர் 3 பேர் இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பேசி முடிவு பண்ணி ஓகே நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபேம் ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கலாம். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும், இப்போ அவங்களுக்கு வந்து என்னென்ன ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓகேங்களா, நீங்கள் வந்து இதெல்லாம் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டீடு ஒன்று போடணும். ஓகேங்களா? அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் டீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டீடில் என்னென்ன பாயிண்ட்டெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்ட்னர்ஸ் யார் யார் எத்தனை பேர் அப்படிங்கிறது, அந்த அத்தனை பார்ட்னர்ஸோட பேர் அந்த அவங்களுடைய முகவரி வந்துடும். ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் நேம், நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன நேம் வைக்கிறீங்க அப்படிங்கிறது ரெண்டாவதாக மென்ஷன் பண்ணிடுவோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நீங்கள் என்ன டைப் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, என்ன டைப்லாம் பண்ணுவீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் டைப்புங்க. அதில் வந்து நீங்கள் இந்த 3 பேரும் சேர்ந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது மூணாவதாக சொல்லிடுவோம். இப்போ நாலாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பாயிண்டில் என்ன சொல்லுவோம்னா பேங்கிங் ஆப்ரேஷனுக்கு பவர் கொடுக்கறது, பேங்கிங் ஆப்ரேஷனு, அதர் ஆப்ரேஷன்ஸ் உள்ளே நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸ்க்கெலாம் யார் யாருக்கு என்னென்ன பவர்ஸ் இருக்குங்கிறது. இப்போ நீங்கள் 4 பேர் இருக்கலாம், 4 பேர்த்தில் ஒருத்தர் மட்டும் பேங்கிங் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டும் நீங்கள் நினைக்கலாம், 3 பேர் வெளியூரில் இருக்கலாம். பிஸ்னஸ் ஆப்ரேஷனுக்கு நம்மளால் வந்துட்டு போக முடியாது. ஸோ பேமெண்ட்டு, ரெசிப்ட்டு, பேமெண்ட் சம்மந்தமானது பேங்கிங்லாம் வந்து இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்னரே பார்த்துக்கிட்டோம், இல்லைன்னா பேங்கிங் செகண்ட் பார்ட்னர் பார்த்துக்கிட்டோம். அந்த மாதிரி 4 பேர் இருக்கீங்கன்னா அதில் யார் வேணால் மெயின்டைன் பண்ணலாம். இல்லையா ஜாயிண்ட்லியாக நீங்கள் வந்து பவர்ஸ் கொடுக்கலாம். இப்போ வந்து மொதல் 2 பார்ட்னர் மட்டும்தான் பேங்க், இப்போ வந்து மொதல் 2 பார்ட்னர்ஸ் மட்டும்தான் பேங்க் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லைன்னா மொதல் 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணலாம்னு நீங்கள் பவர் கொடுக்கலாம். ஸோ பேசிக்காக இந்த பவர்ஸ் தான். அடுத்து வந்து மேனேஜ்மெண்ட் யார் யார் பார்க்க போகிறாங்க இந்த ஃபேமில், ஓகேங்களா, இந்த பிஸ்னஸில் யார் யாரெல்லாம் வந்து என்னென்ன ஒர்க்கெல்லாம் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது 4வது பாயிண்டில் மென்ஷன் பண்ணுவோம். அஞ்சாவது பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரேஷியோ, ஓகேங்களா. இப்போ ஒரு 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 4 பேரும் ஈக்குவலாக நீங்கள் வந்து முதலீடு போடுறீங்க, ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் 4 பேரும் சரிசமமாக நீங்கள் ஒரு லாப நட்டத்தை வந்து நீங்கள் பிரிச்சுக்கலாம். இப்போ ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25% எடுத்துக்கிறோம். ஸோ 4 பேர்த்துக்கு சேர்ந்து 100%. ஸோ 4 பேர் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு போடலாம். இல்லைன்னா அதில் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கேபிட்டல் போட்டிருக்கலாம், மீதி 2 பேர் வந்து கம்மியான கேபிட்டல் போட்டிருக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 75% 2 பேர்த்துக்கும், 25%ல் ஆளுக்கு 12.5 12.5 அப்படிங்கிறது அந்த 4 பேர் எப்படி வேணுமோ அப்படி பிரிச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ. அடுத்ததில் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெமுனரேஷன் சொல்லுவோம். ரெமுனரேஷன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ அதில் வேலை அந்த ஃபேமில் வந்து வேலை செய்கிறீங்க இல்லையா, இதுக்கு மாத சம்பளம் மாதிரி ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். அந்த மாத சம்பளம் யார் யாருக்கு எவ்வளோ போட்டுக்கிறீங்க, ஒருத்தருக்கும் போடலாம், 2 பேர்த்துக்கும் போடலாம், 4 பேர்த்துக்கும் போடலாம். அது வந்து நீங்கள் டிசைட் பண்ணுறது தான், எப்படி நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்றதெல்லாம். நீங்கள் டீடில் என்ன மென்ஷன் பண்ணுறீங்களோ அதை மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் ரியல் லைஃப்பில் அந்த ஃபேர்ம்லேருந்து எடுக்க முடியும். இப்போ மாதத்துக்கு ஒரு 5000 ரூபா போடுறீங்க அப்படின்னா 5000 ரூபா மட்டும்தான் உங்கள் சம்பள செலவாக எழுத முடியும், அதுக்கு மேலே எழுத முடியாது. டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட். நீங்கள் எல்லோரும் கேபிட்டல் போட்டிருக்கீங்க இல்லையா, நீங்கள் போட்டிருக்க கேபிட்டலுக்கு முதலீடு இருக்குது இல்லையா, அந்த முதலீட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வட்டியாக எடுத்துக்கலாம். அது வந்து 12% அப்படிங்கிறது தாண்டாமல் இருக்கணும். 12%க்குள்ளே நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் போட்டு மாதத்துக்கோ வருஷத்துக்கோ நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா. வருஷத்துக்கு 12% வந்து எக்ஸீட் ஆகக்கூடாது. இதெல்லாம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் டீட் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணிடணும். இப்போ இந்த பார்ட்னர்ஷிப் ரெஜிஸ்ட்ரேஷன் டீடை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா பேன் கார்டு எடுக்கணும். நீங்கள் என்ன பிஸ்னஸ் நேம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுலேயும் வந்து நீங்கள் எனி நேம் வேணால் வச்சுக்கலாம். ப்ரைவேட் லிமிடெட் எல்எல்பின்னு மட்டும் முடியக்கூடாது. நீங்கள் வந்து எண்டில் வந்து ட்ரேடர்ஸ்னு வச்சுக்கலாம், என்டர்பிரைசஸ்னு வச்சுக்கலாம், எனி நேம், ஓகேங்களா, எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் எந்த கண்டிஷனுமே கிடையாது. அந்த பார்ட்னர்ஷிப் டீடை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பேன் நம்பர் ஒன்று நீங்கள் வந்து வாங்கணும். நீங்கள் பேனுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு இப்போ பேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரூஃப் வைக்கணும்னா உங்களுடைய டீடு மட்டும் வச்சா போதுமானது.
பேன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கீழே வந்து டீடு வச்சு அந்த 4 பார்ட்னரில் யாரோ ஒருத்தர் சைன் பண்ணினா போதுமானது பேனுக்கு. ஓகேங்களா? யாரோ ஒருத்தர் சைன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்கில் உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக உங்களோட இமெயில் ஐடிக்கு பேன் அட்ரஸ் பேன் நம்பர் வந்துடும். மேனுவல் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 டேஸில் உங்களுக்கு வந்துடும். அடுத்து வந்து அந்த டீடு இருக்குது இல்லைங்களா, அந்த டீடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். நீங்கள் அந்த டீடை ரெஜிஸ்டர் பண்ணினீங்க அப்படின்னா தான் நாளைக்கு ஏதாவது அந்த ஃபேமில் வந்து நீங்கள் ஒரு 4 பேர் இருக்கீங்க, அதில் யாரோ ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணலாம், இல்லை யாரோ ஒருத்தர் வந்து மிச்சம் 3 பேர்த்த ஏமாற்றலாம். அந்த மாதிரிலாம் ஏமாத்துறாங்க அப்படின்னா உங்களுடைய ஃபேம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் வந்து லீகலாக கோர்ட்டுக்கு போக முடியும். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து வெறுமனே ஒரு பார்ட்னர்ஷிப் டீடு மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு பேன் கார்டு மட்டும் வாங்கிக்கிட்டு நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்க, ஒரு 2 years 3 years run பண்ணியிருப்பீங்க, அவங்க பார்ட்னருக்குள்ளே பிரச்சனை வந்துடுது, இதை வந்து நீங்கள் லீகலாக கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் ஃபேம் ரெஜிஸ்டர் பண்ணாமல் நீங்கள் லீகலாக கோர்ட்டுக்கு மூவ் பண்ண முடியாது. ஸோ பேன் கார்டு எடுத்ததுக்கு அப்புறம் ஓகேங்களா, பேன் கார்டு எடுத்துகிட்டு அதை வரக்கூடிய கேப்பில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த ஃபேமை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது. ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் நீங்கள் வந்து அந்த ஃபேம் வந்து நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ நீங்கள் 4 பார்ட்னர் தான் இருக்கீங்க, அடிஷ்னலாக 5வதாக ஒரு பார்ட்னர் உள்ளே வந்து ஆட் பண்ணலாம். அந்த 5வதாக ஒரு பார்ட்னர் ஆட் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே டீடு போட்டிருக்கீங்க இல்லைங்களா, அந்த டீடு மாதிரி மறுபடியும் இன்னொரு டீட் போடணும். 5வதாக நாங்கள் ஒருத்தரை ஆட் பண்ணிக்கிறோம், அவருக்கு வந்து இவ்வளோ ப்ராஃபிட் ரேஷியோ தரோம், இல்லை அவருக்கு வந்து ப்ராஃபிட்டில் எந்த பங்கும் கிடையாது, அவருக்கு சேலரி மாதிரி போட்டு தரோம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு கண்டிஷன் நீங்கள் ஆட் பண்ணி வந்து அவரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெனியூவல் பண்ணணும். ஸோ வருஷம் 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 நீங்கள் எத்தனை பார்ட்னர் இருக்காங்க, ஆட் ஆகிருக்காங்களோ, இல்லை வந்து 4 பேர்த்தில் ஒருத்தர் வெளியே போயிருக்கலாம். வெளியே போனால் பார்ட்னர்ஷிப் ரிட்டையர்மெண்ட்டு டீடு போட்டு அந்த பார்ட்னர் ரிட்டையர் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரெனியூவலில் வந்து 4 பார்ட்னராக இருக்காத 3 பார்ட்னராக மாற்றிக்கணும். ஒருத்தர் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா 5 பார்ட்னராக மாற்றிக்கணும். இல்லை எங்களுக்கு எந்த விதமான சேஞ்சுமே இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ரெனியூவல் பண்ணிக்கணும். லாஸ்ட் இயர் இருந்த மாதிரியே தான் இந்த வருஷமும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கணும். இந்த ரெனியூவல் நீங்கள் வந்து ப்ராப்பராக பண்ணியிருந்தால் தான் நீங்கள் வந்து லீகலாக போக முடியும். ஒன்ஸ் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கிக்கிட்டு நீங்கள் ரெனியூவலே பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதனால் எந்த யூஸும் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் வந்து இயர் பை இயர் நீங்கள் வந்து அதை ரெனியூவல் பண்ணணும். ஓகே, இப்போ நீங்கள் கேட்கலாம், ஓகே நான் வந்து ஒரு ஃபேமாக நான் ரெஜிஸ்டர் பண்ணலான்னு இருக்கேன், இதுக்கு வந்து யார் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா சிம்பிள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லோக்கலில் இருக்கக்கூடிய உங்கள் ஆடிட்டர்ஸ்ட்டை கேட்டிங்கன்னா ப்ராப்பராக A to Z எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. டீடு நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரூஃப் மட்டும் கொடுத்துட்டா போதும். டீடு போடுறதுல இருந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி பேன் கார்டு உங்கள் கைக்கு வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் உங்கள் ஆடிட்டர்ஸே பார்த்துக்குவாங்க. எனக்கு அப்போல்லாம் யாரும் ஆடிட்டர்ஸ் தெரியாதுப்பா அப்படின்னா நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றுமே யோசிக்க தேவையில்ல.
ஜஸ்ட் வந்து உங்கள் கையிலேயே மொபைல் இருக்குது, நீங்கள் உங்கள் ஏரியா நேம் போட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நாமக்கல் இருக்கீங்கன்னா ஆடிட்டர்ஸ் நாமக்கல்னு போட்டிங்கன்னா வந்துடும். ஆடிட்டர்ஸ் ராசிபுரம்னு போட்டிங்கன்னா அதில் வந்து யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய நேம் காட்டும். நீங்கள் வந்து அதில் இருக்க அட்ரஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து விசிட் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இது நீங்களாக பண்ண முடியாது. ஒரு ஆடிட்டர்ஸை வச்சு நீங்கள் வந்து ஒரு ஃபேம் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ராப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அடுத்து வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் இல்லைங்களா? அந்த இடத்துல உங்களுக்கு டவுட் வரலாம். ஃபஸ்ட்டு வந்து இண்டிவிஜுவல் ப்ரொப்ரேட்டர்ஷிப்பில் உங்களோட இண்டிவிஜுவல் பேன் கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, GST எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்சி இருக்கு இல்லைங்களா, நீங்கள் GST ஆர்சியை பேங்க்கில் கொடுத்து உங்களுடைய பிஸ்னஸ் நேம்லேயே bank account, current account open பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்டெப். அதாவது நீங்கள் வந்து 40 lakhs cross ஆகலை, ஸோ நான் வந்து GST registration இல்லாமல் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸை வந்து ஒரு எம்எஸ்எம்இயில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அது வந்து பார்த்திங்கன்னா உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா அப்போ உங்களுடைய பிஸ்னஸ் நேமில் நீங்கள் வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஹெச்யூஎஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் கொடுத்து வாங்கிக்கலாம். இல்லை GST எடுத்தீங்கன்னா GST base பண்ணி நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு சில பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா GST registration compulsory கேட்குறாங்க கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு. ஒரு சில பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் மட்டுமே வச்சு பண்ணி தராங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வச்சு தராங்களோ நீங்கள் அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதே பார்ட்னர்ஷிப் ஃபேம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய டீடை காமிச்சு, ஓகேங்களா, அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் தேவையில்ல. உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ஃபேம் ரெஜிஸ்ட்ரேஷனை மட்டும் கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸ் நேம்லேயே கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இண்டிவிஜுவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய எஸ்பி அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பர் இயர்க்கு வந்து எஸ்பி அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் லிமிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 lakhs தான். 10 lakhsக்கு மேலே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் பணம் நீங்கள் போய் பேங்க்கில் கட்டியிருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு அதுக்கு ஒரு நோட்டீஸ் வரலாம். அந்த நோட்டீஸ்க்கு தேவையில்லாமல் நம்ம பின்னாடி வந்து அலையிற மாதிரி. அதனால் நீங்கள் பண்ணும்போதே ப்ராப்பராக என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அடுத்த ரெண்டு விதம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, ப்ரைவேட் லிமிடெட், எல்எல்பி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோ ஒன்று மேக் பண்ணுவோம். ப்ரைவேட் லிமிடெட்னா என்ன, அதில் வந்து யார் ப்ரிஃபர் பண்ணலாம், அது எடுக்காதனால என்ன பெனிஃபிட் இருக்குது, அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, எல்எல்பியோ ப்ரைவேட் லிமிடெடோ ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ், யார் ஓப்பன் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோ. ஓகேங்களா? மேலும் இது போல் அப்டேட்டுக்கு நம்ம நிதி பயணம் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு டீட்டெயில்டாக ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். ஓகேங்களா? Tata, bye bye, see you.